ஜூலை பதினெட்டாம் தேதி அப்போதைய முதலமைச்சர் திரு பேரறிஞர் அண்ணா அவர்கள் நம்முடைய மாநிலம், அப்பொழுது நம்முடைய மாநிலத்திற்கு பெயர் சென்னை பிரசிடென்சி, சென்னை மாகாணம், மெட்ராஸ் பிரசிடென்சி, அதற்கு சுத்தமான பெயர், அதை மாற்றி தமிழ்நாடுன்னு பெயர் வச்சார் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்படி பெயர் சூட்டுகின்ற அந்த விழாவிற்கு பேரறிஞர் அண்ணாவால செல்ல முடியாத நிலை, உடல்நிலை சரியில்லை. அவர் அந்த விழாவுக்கு போக வேண்டாம்னு மருத்துவர்கள் ஆலோசனை சொன்னாங்க. ஆனா பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது, தாய் திருநாட்டிற்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டுற விழாவிற்கு போகாமல் இருந்தா இந்த உயிர் இருந்தா என்ன போனா என்ன என்று சொல்லி அந்த விழாவிற்கு சென்றவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அது மட்டுமல்ல, பேரறிஞர் அண்ணா சொன்னது, தமிழ்நாடு என்று இன்றைக்கு நம்முடைய நாட்டிற்கு, நம்முடைய மாநிலத்திற்கு பெயர் சூட்டியிருக்கின்றோம், தமிழ்நாடு எனும் இந்த பெயரை மாற்ற வேண்டும் என்று மாற்ற வேண்டும் என்று எவன் ஒருவன் நினைத்தாலும் நினைத்தாலும் அவன் மனதிற்குள்ள ஒரு பயம் இருக்க வேண்டும். அந்த பயம் இருக்கிற வரை இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது அண்ணாதுரை என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இது சொல்லும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒருத்தர் தமிழ்நாட்டுடைய பெயரை மாத்தணும்னு சொன்னார். நான் யார சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடுங்கிற பேர் எனக்கு பிடிக்கல, தமிழகம்னு வைக்க மாத்தணும் அப்படின்னு சொன்னார். ஆனா இரண்டே நாட்கள்ல தமிழ்நாடு முழுக்க இருக்க தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால உடனே பல்ட்டி அடிச்சார். நான் சொன்னது தவறு, மன்னிச்சிருங்க அப்படின்னு. ஏன் பின்வாங்கினார்? அதற்கு என்ன காரணம்? அண்ணா கூறிய அந்த பயம் இன்றைக்கும் சங்கிகளுக்கு இருக்கு என்பதுதான் அதற்கு காரணம். அந்த பயம் ஏன் இன்னைக்கு இருக்கு? அண்ணா வடிவில, கலைஞர் வடிவில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறாங்க, அந்த பயம்தான். பெரியார் அண்ணா காலத்துல மட்டுமல்ல, நம்முடைய கலைஞர் காலத்திலையும் இந்தி திணிப்புக்கு எதிரான போர்கள் தொடர்ந்தது. ஏதாவது ஒரு வழியில இந்திய தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கணும்னு சங்கிகள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அண்ணா மறைவுக்கு பின்பு எந்த வழியாக இந்தி வந்தாலும் அதை அடித்து விரட்டியவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல நவோதயா பள்ளிகள் மூலம் இந்தியை திணிக்க திட்டம் போட்டாங்க. அதை கலைஞர் அவர்கள் கடுமையாக எதிர்த்து இந்தி திணிப்பை எதிர்த்தார். இப்போது மீண்டும் புதிய கல்விக் கொள்கை N E P, national new educational policy சொல்லி இந்தியை திணிக்கிற முயற்சியில இன்றைக்கும் ஒன்றிய அரசு முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. புதிய கல்விக் கொள்கையை நாம ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டு கல்விக்காக ஒன்றிய அரசு ஒதுக்கக்கூடிய கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்குவோம்னு ஒன்றிய அரசு கண்டிஷன் போட்டிருக்கு. குலத்தொழிலை செய், லோன் தர்றேன்னு சொல்றது ஒன்றிய அரசு. விஸ்வகர்மான்ற திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள நுழைக்க முயற்சிக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய கல்லூரிகள்ல இந்தியை திணிக்க பல்கலைக்கழகங்களை அபகரிக்க முயற்சிக்கிறாங்க. அதுக்காக யுஜிசி, யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், பல்கலைக்கழக மானிய குழு விதிகள்ல ஒன்றிய அரசு திருத்தம் செய்ய முயற்சி பண்றாங்க. பல்கலைக்கழகங்களை உருவாக்குறது நம்முடைய தமிழக அரசு, மாநில அரசு. கட்டடங்களை கட்டுறது, கட்டமைப்புகளை உருவாக்குறது மாநில அரசு. பேராசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பது மாநில அரசு. இப்படி ஒட்டுமொத்தமா மாநில அரசால் நடத்தப்படுகின்ற தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை மட்டும் ஒன்றிய அரசு நியமிக்கிறதுமா? அதற்கு என்ன காரணம்? நம்முடைய பாடத்திட்டத்தை சங்கி பாடத்திட்டமா மாத்தணும், எப்படியாவது இந்திய திணிக்கணும் அப்படிங்கறதா அவங்களுடைய ஒரே எண்ணம். ஆனா அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடுமையா எதிர்த்திருக்கிறார். சட்டமன்றத்திலேயும் யுஜிசி வருவதற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இன்றைக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் நம்முடைய முதலமைச்சர், கழக தலைவர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க, இந்த திட்டத்திற்கு எதிராக நம்முடைய கழக மாணவரணி விரைவில் டெல்லியில மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தும்னு நம்முடைய தலைவர் அறிவிச்சிருக்கிறாங்க.